நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Nellai Vision நேயர்கள் அனைவருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்க Nellai Vision நேயர்களுக்கு ஒரு அற்புதமான வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் ஏழு மாசம் வண்டி, ஏழாயிரம் கிலோமீட்டர்ல ஒரு புத்தம் புது பிராண்ட் நியூ கண்டிஷன்ல ஒன்பது லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய், nine lakh forty thousand. Year பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. அது இந்த வருடம் வந்து வெறும் ஏழு மாசம் வண்டி, seven month old, petrol, six air bag, A B S, பெரிய ஆண்ட்ராய்டு சிஸ்டத்தோட டாப் மாடலு, வெறும் ஒன்பது லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் ஒரு புத்தம் புதிய வண்டி. இதோட அவுட்லுக்கு, இன்டீரியர், மாடல், பிரைஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். மேலும் உங்களுக்கு தகவல் தேவைன்னா கீழே கொடுத்துருக்க நம்பர்ல வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா top model, alloy wheel, A B S, air bag, seat cover, flooring mat எல்லாம் போட்டு புத்தம் புதிய வண்டி, ஃபேன்சி நம்பரோட. அதுவும் கிலோமீட்டர் ஓட்டவே இல்லை, புதுசாக இருக்கு வண்டி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம். இரண்டாயிரத்தி பத்தொம்போது, single owner, top model, V X automatic. வணக்கம். இது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு model, petrol, manual, sports variant. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு டாப் மாடல் வண்டி, அதுவும் ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய். இது எலைட் கிடையாது, நியூ ஷேப் வண்டி, புத்தம் புதுசா இருக்கும். வெறும் பதினேழாயிரம் தான் ஓடி இருக்கு. பெட்ரோல் மேனுவல், டாப் மாடல் வண்டி.
டீசல் வண்டி உங்களுக்கு தேவைப்படுதுன்னா ஒரு ஹுண்டை வென்யூல நல்ல ஒரு மைலேஜ் கொடுக்கக்கூடிய, ஃபியூல் பார்த்தா லிட்டருக்கு இவ்வளோ நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு சுத்தமான டாப் மாடல் வண்டி. அதுவும் உங்களுக்கு ப்ரைஸ் கம்மி பட்ஜெட்ல. இயர் வந்து இரண்டாயிரத்தி பத்தொம்போது, ஓனர் வந்து ஒன்று, ஃபியூல் வந்து டீசலு, கீர் வந்து manual, sunroof, A B S, air bag, அலாய்வீலோட ஒரு டீசல் டாப் மாடல் வண்டி. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா nine lakh twenty five thousand. வாங்க அடுத்த வண்டி போகலாம். வணக்கம், இது கிரெட்டா வந்து என்லைன் வண்டி. என்லைனு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டு, வெறும் கிலோமீட்டர் எட்டாயிரம் தான் ஓடி இருக்கு. Panoramic sunroof, A B S, air bag, alloy wheel, three sixty கேமரான்னு சொல்லி நிறைய ஃபீச்சர்ஸோட அற்புதமான வண்டி. இந்த வண்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கம்மி பட்ஜெட்டில் தரேன். இந்த வண்டி உங்களுக்கு தேவைப்படுதுன்னா கீழே நம்பர் கொடுத்துருப்போம். அதில் வாட்ஸ்அப்பில் டைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு model, interior, outlook, price, detail, rate, location, company history எல்லாமே அனுப்பிடுறோம். பார்த்துட்டு ரெண்டு ஃப்ரீ சர்வீஸோட உங்களுக்கு நைன்டி பர்சன்ட் லோனோட ஒரு புத்தம் புதிய வண்டி, ஃப்ரண்ட் கேமரா, ரிவர்ஸ் கேமரா எல்லாம் போட்டு புத்தம் புதிய வண்டி. அதுவும் கம்மி பட்ஜெட்ல கம்மி மைலேஜ் தான் ஓடி இருக்கு. வெறும் எயிட் தௌசண்ட் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இந்த வண்டி வேணும்னா double four nine seven Hyundai கிரெட்டான்னு போடுங்க. உங்களுடைய மாடல், இன்டீரியர், அவுட்லுக் அனுப்புகிறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வெறும் பதினோரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்துல sunroof, A B S, air bag, alloy wheel போட்ட Kia Seltos double three two four. வெறும் கம்மி low mileage, petrol manual Kia Seltos, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, manual gear, power steering, power window, central lock, A B S, air bag, Android system, சன்ரூப்போட ஒரு புத்தம் புதிய கியா செல்டோஸ் சிங்கிள் ஓனர். இந்த வண்டி வேணா டபுள் த்ரீ டூ ஃபோர்னு போடுங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா கியா ஹுண்டை கிரெட்டால வந்து டீசல். இது வண்டி டீசலு, சிங்கிள் ஓனர், பத்தாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இதோட தகவல் தேவைனாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கம்மி பட்ஜெட்ல இருக்கு. ஒரு ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரத்துல ஒயிட் கலரு, டாப் மாடலு, புத்தம் புதிய வண்டி. வெறும் முப்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Petrol manual S X variant. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அதே போல எஸ்எக்ஸ், முப்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Petrol manual, single owner, top model. அதே போல கியா சோனட் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி தொண்ணூத்தொன்பதாயிரத்துக்கு ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷன்ல வெறும் முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. Petrol manual manual I M T variant, sunroof, A B S, air bag, அலாயோட top model வண்டி. இந்த வண்டி உங்களுக்கு பிரைஸ் தேவைனாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. டொயோட்டா கிளான்சா. இது பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கம்மி கிலோமீட்டர் ஓடுனது, எட்டு லட்சத்தி தொண்ணூத்தொன்பதாயிரம். ஒரு புத்தம் புதிய பிராண்ட் நியூ கண்டிஷன்ல ஆட்டோமேட்டிக் வண்டி. Automatic, single owner, top model வண்டி.
அதே போல ஹுண்டை வென்யூ வேணும்னாலும் உங்களுக்கு கம்மி ரேட்டு தரான். எட்டு லட்சத்தி தொண்ணூத்தொன்பதாயிரம் புத்தம் புதிய வண்டி, சன்ரூப்பு, வெறும் இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடின ஐஎம்டி வேரியண்ட், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, வெறும் பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடின ஷோரூம் கண்டிஷனில் பிராண்ட் நியூ கண்டிஷனில் இந்த வண்டி இருக்கு ஹுண்டை வென்யூ. இந்த ஹுண்டை வென்யூனாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இரண்டாயிரத்தி பத்தொம்போது Toyota Innova Crysta G two point four G, single owner, low mileage, one lakh தான் ஓடி இருக்கு. கியர் வந்து manual, G variant, two point four G variant. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். சிங்கிள் ஓனர், டாப் மாடல் வண்டி, டீசல், லோ மைலேஜ்.